விஜய் தலைமையிலான தவெக சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தவெக சிறப்பு பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெறுகிறது. பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருப்பதாகவும் கூறப்படுகிறது. என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கிறது, அது தொடர்பான தகவல் தெரியுமா சொல்லுங்க.
சலோமி வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய அந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டம் என்பது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. அக்கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் தலைமையில் இந்த பொதுக்குழு கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த பொதுக்குழு கூட்டத்தை பொறுத்தவரைக்குமே 10க்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் என்பது நிறைவேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக முதல் தீர்மானமாக கரூர் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய அந்த பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்திடாத அரசுக்கு கண்டனம் மற்றும் பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. ஏனென்றால் கோயம்புத்தூரில் மாணவி ஒருவர் பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளான சூழ்நிலையில் அது தொடர்பாக இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போல தமிழக மீனவர்களை இலங்கை அரசால் கைது செய்யப்படுவதற்கு கண்டனம் தெரிவித்தும் உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்க மத்திய அரசுக்கு வலியுறுத்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. அதே போல SIR மிகவும் முக்கியமான ஒரு பிரச்சனையாக தமிழகத்தில் உருவெடுத்திருக்கிறது. ஏனென்றால் இந்த சிறப்பு வாக்காளர் பட்டிய தீவிர திருத்தம் என்பது மக்களிடையே மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தேர்தல் ஆணையத்தின் இந்த அவசர கால நடவடிக்கைக்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போல டெல்டா மாவட்டங்களில் நெல் கொள்முதல் முறையாக மேற்கொள்ளாத விவசாய விரோத அரசுக்கு கண்டனம் தெரிவிப்பதற்கு, அதே போல வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. அதே போல பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் கட்டுமானம் கட்டக்கூடாது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. மக்கள் சந்திப்பில் விஜய் மற்றும் மக்களுக்கு முழுமையான பாதுகாப்பு வழங்கிட வேண்டும், கட்சி மீதும் கட்சி நிர்வாகிகள் மீதும் அவதூறு பரப்பும் ஆளுங்கட்சிக்கு கண்டனம், அடிப்படை பொது பிரச்சனைகளை கருத்து தெரிவிக்கும் நபர்களை கைது செய்து கருத்துரிமையை நசுக்கும் அரசுக்கு கண்டனம், அதே போல கூட்டணி விவகாரம் தொடர்பாக முடிவெடுக்க முழு அதிகாரம் தலைவருக்கு வழங்கி தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. புதிதாக நியமிக்கப்பட்ட நிர்வாகிகள் நியமனத்திற்கு ஒப்புதல் அளித்தும் இந்த பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.